ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ முதல் டாப்பிக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கமல் சார் வந்து சுந்தர் சி கூட இணைந்து பணியாற்றிய ஒரு திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்பே சிவம் தான். ஸோ இன்னைக்கு சுந்தர் சி அவர்களுடைய பர்த்டே. ஸோ அதனால் நம்ம சுந்தர் சி அவர்கள் கமல் சாரோட ஒர்க் பண்ணப்ப கொஞ்சம் கசப்பான நினைவுகள் தான் ஷேர் பண்ணியிருந்தார். என்னங்க, நான் முடிச்சுட்டு இந்த படம் முடிச்சுட்டு எனக்கு மார்க்கெட்டே போயிடுச்சு, ஒரு வருஷம் சும்மா இருந்தேன், அடுத்து எதுவுமே கிடைக்கலன்னு சொல்லியிருந்தார். அதுக்கடுத்து ஆனால் அவர் பொண்ணுக்கு வந்து சீட் கிடைக்காதப்ப இந்த அன்பே சிவம் படத்தை பற்றி சொன்ன உடனே இவர் தான் அந்த டைரக்டர் அப்படின்னு சொன்ன உடனே உடனே கூப்பிடுவாங்கன்னு சொல்லி சீட்டு கொடுத்ததா இருக்கட்டும். அடுத்து நிறைய இடங்களில் அவருக்கு வந்து ரெக்கக்னேஷன் அப்படிங்கிறது வந்து அன்பே சிவம் வச்சு தான் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்ச உடனே ரைட்ரா இது போதுமே வேற என்ன. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, என் பேர குழந்தைகளுக்கு அட்லீஸ்ட் நான் என்ன சாதிச்சேன்னு கேட்டாங்கன்னா அன்பே சிவம் பண்ணியிருக்கேன் அப்படின்ற ஒரே ஒரு வார்த்தையில் நான் முடிச்சிருவேன். ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு எந்தூசியாஸ்டிக்கான ஒரு படம், அதாவது பயங்கரமான ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து உள்வாங்கியிருக்கும், அர்த்தம் இருக்கும், நிறைய புது இன்னோவேட்டிவான தாட்ஸ் இருக்கும், ஒரு மறதி அப்படிங்கிறதை ஒரு விஷயம் வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மன்னிக்கணும்னு ஒரு குணம் இருக்கும், தெய்வத்தை வச்சு ஒரு மனுஷங்கிட்ட வச்சு கம்பேரிசன் இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட அந்த நம்ம டீகோட் பண்ண போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு நாஸ்டாலஜிக் ஃபீலிங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைமில் கமல் சார் வந்து நம்ம கொடுத்துருப்பாரு. அதை அப்போ கொண்டாடலை, பட் இருந்தாலும் சுந்தர் சி அவர்கள் மாதிரி இப்பயாச்சும் நம்மளுக்கு வந்து அந்த தாட் ப்ராசஸ் வந்து புரிஞ்சுதே அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ ஹாப்பி பர்த்டே சுந்தர் சி அவர்களே அப்படிங்கிறத சொல்லிக்கலாம். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தி மூவி நடிக்காத இருக்கிற காரணம், பாக்யராஜ் அவர்கள் அந்த டைமிங்கில் வந்து அமிதாப் பச்சன் ஒரு கதை சொன்னார். அப்போது கமல் சாரை வச்சு பேஸ் பண்ணி ஒரு கதை சொல்லியிருக்காரு. அப்போ வந்து கமல் சார் வந்து ஒரு பெரிய நடிகன், பயங்கரமாக வந்து உயரத்தில் போயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு பொறாமப்பட்டுட்டு அந்த கதையில நான் நடிக்க மாட்டேன்னு சொல்லிட்டாராம். இப்போ நான் நடித்து அந்த இடத்துல நான் நடிக்கலை அப்படின்னா அவர் நடிக்கிறப்ப ஆட்டோமேட்டிக்காக நம்ம வந்து குறைஞ்சிரும் அப்படின்றதுனால பாக்யராஜ் அவர்களே சொல்லியிருக்காரு, பாலிவுட்டுக்கு மெயினாக கமல் சார் போகாததுக்கான காரணமே இதுதான் அப்படின்றத. Thank you sir, இது எல்லாத்துக்கும் தெரியும், பட் இதை லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூ சொன்னது அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து நான் சினிமாவில் ஒரு உயரம் போவேங்கிறத அன்னைக்கே கமல் சார் வந்து கணிச்சிட்டார். ஏன்னா சிவப்பு ரோஜாக்கள் படத்துக்கு நான் டைலாக் எழுதும் பொழுது அவர் என்னோட ஒரு செஷன் உட்காந்துருந்தார். அப்போ வந்து நல்லா அவருக்கு டேலண்ட் இருக்குது, கண்டிப்பாக இவர் வந்து ஒரு உயரத்துக்கு போவார் அப்படின்னு சொல்லி கணிச்சார். அதே மாதிரி நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து சொன்னது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அடுத்து KKSSRR minister டிஎம்கேல மீட் பண்ணியிருக்கார் கமல் சாரை. கிட்டத்தட்ட 45 நிமிடங்கள் அந்த மீட் வந்து நடந்திருக்கு. எதை பற்றி பேசினாங்க அதெல்லாம் நமக்கு வரல, பட் ஒரு மீட் ஹேப்பன்ட் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து மகளிர் உரிமை தொகை யார் இன்ட்ரடியூஸ் பண்ணா அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். It's none other than Kamal Haasan sir. மக்கள் நீதி மய்யம் கட்சி தான் வந்து அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. ஆனால் அதை எடுத்துட்டு போய் முதல் முதலில் சேர்த்தது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிஎம்கேல ஸ்டாலின் அவர்கள். அதுக்கு முதல் விதை போட்டது கமல்ஹாசன் அவர்கள் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது.
அதுதான் சொல்கிறேன், கமல் சாரை தமிழக மக்கள் மிஸ் பண்ணிட்டாங்க அவர் டைமில் அப்படிங்கிறதை பதிவு பண்ணிக்கிறேன். அடுத்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சின்ன ஆக்டரோ இல்லை பெரிய ஆக்டரோ அதெல்லாம் வந்து பார்க்கவே மாட்டார், பேதம் பார்க்கவே மாட்டார். தங்க மனசு அப்படின்ற மாதிரி ரீசெண்டாக விருமாண்டி படத்தில் ஒரு கேரக்டர் பண்ணியிருப்பார். அவர் வந்து பேசியிருக்கார், அதாவது ஜெயிலராக வந்து பண்ணியிருப்பார். போய் அவர் அடிக்கிறது, தூக்கிட்டு வர்றது, அந்த மாதிரி கேரக்டர் பண்ணியிருப்பார்ல. அவர் கருப்பாக ஒருத்தர் நல்ல ஹைட்டாக, இப்போ வில்லன் நடிகராக கூட இருக்கார், பேர் எனக்கு தெரில கரெக்டாக. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பேசியிருக்காரு. ஸோ இவர் மட்டும் இல்லை, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இந்த மாதிரி அதெல்லாம் பார்க்கவே மாட்டார் கமல் சார் அப்படின்ற மாதிரி. That is good. அடுத்து 60 வருஷம் முன்னாடி ஃபீல் பண்ண ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை இன்னைக்கு காலகட்டத்தில் ஃபீல் பண்ண வச்சதுக்கு உனக்கு நன்றி, நீ பண்ணது பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி ஒரு டேரக்டர் வந்து கமல் சார் பாராட்டியிருக்காரு. யார் தெரியுமா? சுதா கொங்கரா, நம்ம பராசக்தியுடைய இயக்குனர். அவங்கள கமல் சார் வந்து பாராட்டியிருக்கார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா 60 வருஷம் முன்னாடி நடந்த ஒரு விஷயத்த இப்போ நீ ரசிக்க வச்சிருக்கங்கிறது வேற லெவல் அப்படிங்கிறது. அதே மாதிரி முதல் முதலில் பவுண்டட் ஸ்கிரிப்ட் கொடுத்தது யார் தெரியுமா? பவுண்டடாக ஃபுல்லாக கதை எழுதி கொடுத்தது கமல் சார் தான். கமல் சாருடைய ராஜபார்வை அதை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து சந்தான பாரதியுடைய நட்பு அப்படிங்கிறது வந்து கமல் சார் எப்பயுமே விட்டதே கிடையாது. இளமை ஊஞ்சலாடுகிறதுலேருந்து என்ன நீ வந்துட்ட பேசவே மாட்டியா ஷூட்டிங்கில் அப்படின்ற மாதிரி அவரே வந்து கேட்டாராம். ஸோ அந்த அளவுக்கு இப்போ வரைக்கும் விக்ரம் வரைக்குமே சந்தான பாரதி அவர்களுடைய நட்பு அப்படிங்கிறது அவருக்கு வந்து தொடர்ந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அது ரொம்ப ஹைலைட்டான விஷயம். அடுத்து ஹாலிவுட் படம் கமல் சார் கிறிஸ்டோபர் நோலன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஸ்கஷன் போச்சு இதுக்கு முன்னாடியே. பட் இப்போ அது மெட்டீரியலைஸ் ஆகும் போல தெரியுது. இப்போது டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் கமல் சார் வந்து ஒர்க் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குன்னு சொல்கிறாங்க. பட் இது ரூமராக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் இருந்தாலும் திடீர்னு இந்த நியூஸ் வந்து திடீர்னு வைரல் ஆகும் பொழுது நம்ம ஏதாவது பார்ப்போம், வெளியே எங்கேயாவது வந்து லீக் ஆகுதான்ட்டு. சரிங்களா, நமக்கு வந்த செய்தி அப்படிங்கிறது தான். அடுத்து இந்தியன் படம் வந்து ரஜினி சார் தான் முதல் பண்ணுறதா பிளானா, பெரிய மனுஷன் டைட்டில் வச்சிருந்தாங்க சங்கர் சார். அடுத்ததான் இந்தியனா வந்து கமல் சார் மூலமாக வந்து மாறி இருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி ஆக்டர் விஜய்க்கு நிறைய கண்டனம் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. கமல்ஹாசன் அவர்கள் கஷ்டப்பட்ட பொழுது அவர் வந்து தமிழுக்காக பேசும் பொழுது குரல் கொடுக்கல விஜய். ஆனால் அவருக்காக சென்சாருக்கு குரல் கொடுத்துருக்காரு. பட் அப்படி இருந்தும் விஜய் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் திருந்தல மாமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம்.